ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய லக்னாதிபதியான சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல போயிட்டு உச்சமடைகிறார். புரியுதுங்களா? அப்போ இவங்களுடைய ஆசைகளுக்காகவும் எண்ணங்களுக்காகவும் தேவைகளுக்காகவும் நிறைய செலவு பண்ணக்கூடியவர்கள் தான் ரிஷபராசியை சேர்ந்தவர்கள். பார்த்தீங்கன்னா நிறைய இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள், அந்த மாதிரி ஆட்கள்லாம் நல்லா பேசக்கூடிய திறமை கொண்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்துல இருந்து ஜனித்திருப்பாங்க. அந்த ஒரு இது வந்து ரிஷபத்துக்கு உண்டு ஜென்ரலாகவே. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை கையில எடுத்துட்டு நீங்கள் அதுக்காக இப்போ வந்து நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, தனியாக போராடிட்டு இருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல. அதனால வந்து கொஞ்சம் அந்த ஒர்க் பேர்டனை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதர்வைஸ் உங்கள் ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தரும். பின்னாடி நீங்கள் வந்து இப்போ வரக்கூடிய அந்த வருமானத்தை சேமிக்க தவறிட்டீங்கன்னா, ஏன்னா ரிஷபம்னாலே பொருளாதாரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ஓகேங்களா? ஸோ அந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட வகையில் சில நீங்கள் தேவையில்லாத செலவுகள் பண்ணுறீங்க அப்படின்றதையும் இந்த கார்டு வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லுது. உங்களுக்கு வந்து எமோஷனல் பேர்டன் தரத்துக்குன்னே வந்து உங்க கூட சில பேர் இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த வகையில வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. செங்கோல் வந்திருக்கு. Okay, super. ஒரு புதிய செய்தி வரப்போகுது உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகிறது. ரொம்ப ஒரு யூத்ஃபுல்லான ஒரு பர்சன் மேபி என்ட்ரி ஆகலாம் உங்கள் லைஃப்ல. ஸோ அது வந்து நல்ல ஒரு கார்டு வந்து இண்டிகேட் பண்ணியிருக்குது. ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான யூனிவர்ஸுடைய மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபம்னா என்னன்றதை பார்க்கலாம். ரிஷபம் கால புருஷனுக்கே இரண்டாவது ஸ்தானம், தனஸ்தானம், குடும்பத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால்தான் ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்த குடும்பத்துக்காக மாடு போன்று உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னுடைய குடும்பத்தை வந்து விட்டு கொடுக்காத ஒரு நேச்சர் வந்து ரிஷபத்துக்கிட்ட டிஃபால்ட்டாகவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல வந்து சந்திர பகவான் உச்சமடைகிறார் அப்படின்றதுனால அதீதமான ஒரு கற்பனை சக்தி, நல்ல ஒரு கேரிங் நேச்சர், நல்ல ஒரு சமையற்கலையில ஒரு சிறப்பாக இருக்கிறது, மற்றவங்களை வந்து அரவணைச்சு கொண்டு போகிறது, அன்பு பாசம் நிறைந்தவர்களாக நிறைய ரிஷபம் வந்து உங்களுக்கு செயல்படும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் வந்து அவருடைய லக்னாதிபதியான சுக்கிர பகவானே வந்து 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வருகிறார். ஸோ இவங்களுக்கு ஏற்படக்கூடிய கடன், வம்பு வழக்கு பிரச்சனை மற்றவங்களால வராது, இவங்களாலேயே இவங்களுக்கு ஏற்படும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நிறைய செலவு பண்ணக்கூடிய இயல்பு வந்து இருக்கும். அந்த செலவு யாருக்காக இவங்க பண்றாங்கன்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்காக இவங்க செலவு பண்றதா தான் இருக்கும் அது ஜென்ரலி. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய லக்னாதிபதியான சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல போயிட்டு உச்சமடைகிறார். புரியுதுங்களா? அப்போ இவங்களுடைய ஆசைகளுக்காகவும் எண்ணங்களுக்காகவும் தேவைகளுக்காகவும் நிறைய செலவு பண்ணக்கூடியவர்கள் தான் ரிஷபராசியை சேர்ந்தவர்கள். நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்பொழுது இவங்க வந்து இவருடைய லக்னாதிபதியானவர் 5ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார். புரியுதுங்களா? ஸோ அந்த குழந்தைகளுக்காக அதிகமாக விட்டு கொடுத்து போகிறது, ஒரு தாய்மை உணர்வுனா பக்கா ஒரு தாய்மையை வந்து இண்டிகேட் பண்ணக்கூடியவங்க தான் அந்த ரிஷபம்ன்றவங்க. ஸோ அந்த வகையில் வந்து பிள்ளைகளுக்காகவும் நிறைய வந்து வாழ்க்கையில் இவங்க விட்டு கொடுத்து போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து நிறைய ஏற்படும் இவங்களுக்கு. புரியுதுங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது இவங்களுக்கு நிறைய கலை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வங்கள் அதிகம் உண்டு. அந்த வகையில் வந்து இவங்களுக்கு நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள், அந்த மாதிரி ஆட்கள்லாம் நல்லா பேசக்கூடிய திறமை கொண்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்துல இருந்து ஜனித்திருப்பாங்க. அந்த ஒரு இது வந்து ரிஷபத்துக்கு உண்டு ஜென்ரலாகவே. பொதுவாகவே இவர்கள்கிட்ட பழகக்கூடியவங்க இவங்களை வந்து அதிக உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்து உண்டு. அது வந்து மேபி அவங்க ஃபேமிலி வந்து உரிமை கொண்டாடும், எனக்கு தான் இவங்க அப்படின்ற மாதிரி. அவங்க ஹஸ்பண்டும் ரொம்ப ஒரு உரிமை கொண்டாடுவார் இவர் மேலே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட பார்த்தீங்கன்னா வந்து இவங்க மேலே அதிகமாக ஒரு அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பொறுமையாக எல்லாத்துக்கும் அந்த அன்புக்காக கட்டுப்படுத்தி போகக்கூடிய ராசி அப்படின்றதுனால கொஞ்சம் எல்லாராலுமே வந்து இவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து இவங்களுக்கு அமைகிறது. புரியுதுங்களா? ரிஷபம் பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல கார்த்திகை. இந்த கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகை மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆகுற மாதிரி இருக்க மாட்டாங்க இவங்க. கொஞ்சம் அதனுடைய வீரியங்கள்லாம் குறைவாக இருக்கும். ஆனால் வந்து கடுமையான கோபக்காரர்களாக இருப்பார்கள். நிறைய மேரேஜ் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரம் சம்மந்தப்படும் பொழுது அவர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் மனைவியால் சில பிரச்சனைகளை வந்து இவங்க அனுபவிப்பாங்க. புரியுதுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ரோஹிணி. ரோஹிணி வந்து பேசும்பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன் பண்ணுறது மூலயமா சில ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த ரோஹிணி வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடு நிறைய இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது மிருகசிரிஷம் நட்சத்திரம். மிருகசிரிஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு தவறான முடிவுகளையும் எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். கொஞ்சம் குழந்தைகள் சார்ந்த வகையில் ஏதாவது ஒரு மனக்கலக்கங்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய அமைப்பு மிருகசிரிஷம் நட்சத்திரத்துக்கு டிஃபால்ட்டாகவே இருக்கிறது. புரியுதுங்களா? சரி, இவங்களுக்கான யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ரிஷபம் ராசி லக்னத்திற்கான யூனிவர்ஸுடைய மெசேஜ், இந்த கார்டு எந்த மாதிரியான எனர்ஜி ரெசனேட் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட், ஓகே, நெக்ஸ்ட் ரிஷபத்துக்கு வந்த கார்ட்ஸ். ஸோ இந்த கார்டு சொல்லக்கூடிய எனர்ஜி என்னன்றதை பார்க்கலாம். ரிஷபம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வந்து ஒர்க் பேர்டன் எடுத்துக்கிறீங்க. ஓகேங்களா? அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை கையில் எடுத்துட்டு நீங்கள் அதுக்காக இப்போ வந்து நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, தனியாக போராடிட்டு இருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல. அதனால் வந்து கொஞ்சம் அந்த ஒர்க் பேர்டனை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதர்வைஸ் உங்கள் ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தரும். நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த நேரங்களில் வந்து சேமிப்பை கையாளுவது அவசியம்ன்றதை அந்த கார்டு இண்டிகேட் பண்ணுது. பின்னாடி நீங்கள் வந்து இப்போ வரக்கூடிய அந்த வருமானத்தை சேமிக்க தவறிட்டீங்கன்னா, ஏன்னா ரிஷபம்னாலே பொருளாதாரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ஓகேங்களா? ஸோ இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட வகையில் சில நீங்கள் தேவையில்லாத செலவுகள் பண்ணுறீங்க அப்படின்றதையும் இந்த கார்டு வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லுது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கார்டு வந்திருக்குது. It's super special. இது நீங்கள் மேபி வந்து ஒரு மல்டிமீடியா ஃபீல்டில் இருக்கிறீங்க, இல்லைனா வந்து உங்கள் கம்பெனிலேயே நீங்கள் உங்கள் பெரிய ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு புதிய டாஸ்க் எடுத்து அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா this is the correct time உங்களுக்கு வந்து வரப்போகுது அப்படின்றதையும் இந்த கார்டு வந்து இண்டிகேட் பண்ணுது. எனிஹவ் நீங்கள் வந்து ரொம்ப சீக்கிரத்திலே வந்து உங்களுக்கு ஃபேமஸ் பர்சனாலிட்டி ஆக போறீங்க அப்படின்றதையும் இந்த கார்டு சொல்ல வருது. என்ன ஒன்று, சந்திரன் கார்டு வந்துக்குது அப்படின்றதுனால எமோஷ்னல் இம்பேலன்ஸ் நிறைய இருக்கும் உங்களுக்கு. மன அழுத்தம் ஏற்படுறது, மன விரக்தி ஏற்படுறது, ஒரு செலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணலாமா அதை செலக்ட் பண்ணலாமா செலக்ட் பண்ணலாமான்ற ஒரு யோசனையில் இருக்கிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய நீங்கள், ஏன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குழப்பங்கள் அதிகமாக உண்டு. ஏன்னா சந்திரன் வந்து அந்த இடத்துல உச்சமடைகிறார் அப்படின்னும் பொழுது அந்த ஒரு சாய்ஸ் செலக்ட் பண்றதுல வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து எமோஷனல் பேர்டன் தரத்துக்குன்னே வந்து உங்க கூட சில பேர் இருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த வகையில வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. நிறைய வந்து சந்திரனுடைய ஒளியை ரிசீவ் பண்ணுங்க, இந்த மெடிடேஷன்லாம் பண்ணுங்க, பௌர்ணமி நாளில் கிரிவலம் போயிட்டு வாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்றது மூலயமா மன ஒருமைப்பாட்டுக்குள்ள உங்களால வர முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வீரனினுடைய செங்கோல் வந்திருக்கு. Okay, super. ஒரு புதிய செய்தி வரப்போகுது உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகிறது. ரொம்ப ஒரு யூத்ஃபுல்லான ஒரு பர்சன் மேபி என்ட்ரி ஆகலாம் உங்கள் லைஃப்பில். ஸோ அது வந்து நல்ல ஒரு கார்டு வந்து இண்டிகேட் பண்ணியிருக்குது. பட் நான் ரிஷபம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வலுப்படுத்தக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான், புரியுதுங்களா? ஸோ ரங்கநாதர் வழிபாடு இவங்க வந்து ரெகுலராக மேற்கொள்ளணும். இவங்க அதாவது அதுவும் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படுத்த நிலையில் இருப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரியான பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரியான கோயில்களுக்கு வந்து வருஷம் தவறாமல் போயிட்டு வர்றது நிறைய இவங்களுக்கு வந்து நற்பலனை ஏற்படுத்தி தரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாயார் அம்மை, புரியுதா? தாயார் அம்மாள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த தாமரை மலர்கள் கொண்டு போயிட்டு ஒரு மாலை மாதிரி சாத்திட்டு வர்றது ரொம்ப ஒரு சிறப்பான பரிகாரம். மாடுகளுக்கு பச்சரிசி வாங்கி கொடுங்க. அதை தானம் பண்றது வந்து இவங்களுடைய மேன்மையை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். வீட்டில் ஒரு காமதேனு படம் யூஸ் பண்றது, இன்னொரு ஒரு சிலை இருக்கும் பாருங்க, இந்த பசுவும் அது கூட இருக்கக்கூடிய கன்றுக்குட்டி மாதிரி ஒரு சிலை இருக்கும். அந்த சிலையை வந்து வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. சங்கு வழிபாடு பண்ணலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து மேலும் உயர்த்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் செய்துட்டு ரெகுலராக வந்தாங்களே போதும், இவங்களுக்கு எல்லா நன்மைகளும் இவங்களை தேடி வரக்கூடிய அமைப்புல தான் இவங்களுக்கு இருக்கிறது, புரியுதுங்களா? இது வந்து எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கான தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு டேரட் ரீடிங் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய இந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. டேரட் ரீடிங் பார்க்கலாம், ஜாதகம் பார்க்கறதுக்கு, பிரசன்னம் பார்க்கறதுக்கு, எதுவாக இருந்தாலுமே இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கான தகவல்கள் தெரிவிக்கப்படும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.